Bakyalakshmi serial முடிவு குறித்து நடிகர் சதீஷ் போட்ட பதிவு என்ன இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆரம்பிக்கப்பட்ட சீரியல் தான் பாக்கியலட்சுமி சீரியல். விறுவிறுப்பாக ரொம்ப எமோஷ்னலாக காமெடி, கலகலப்பு, சலசலப்பு, குடும்பம் இந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு கலவையாக இந்த சீரியல் ஒளிபரப்பாகிட்டு வந்துச்சு. இப்போ வரைக்குமே ஆயிரத்தி இரநூற்றி இருபது எபிசோட்ஸ் தாண்டி ஒளிபரப்பாகிற இந்த சீரியலை வீனஸ் இன்ஃபர்டெயின்மெண்ட்டாக தயாரிக்கிறாங்க. கடந்த சில மாதங்களாகவே இந்த சீரியல் முடிவுக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் உலா வருது. இந்த நிலையில பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர நடிகர் சதீஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதில் அவர், பாக்கியலட்சுமி அப்படிங்கிற பப்ளிக் எக்ஸாம் முடிகிற நேரம் நெருங்கிருச்சு, நான் பாஸா இல்லை ஃபெயிலா அப்படிங்கிறது ரசிகர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்குது. மனசுலையும் உடம்புலையே ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், இருந்தாலும் என்னுடைய முயற்சி தொடரும். ஒரு நல்ல நடிகன் அப்படிங்கிற இலக்கை எட்டுற வரைக்கும் என்னுடைய முயற்சி தொடரும். இந்த மாதிரி நடிகர் சதீஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. இதை வச்சு பார்க்கும்போது இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அண்ட் அதே போல் இந்த சீரியலினுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய பில்லர் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் கோபி கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகர் சதீஷ் அவர்கள் தான். பட் அவருக்கு இது வரைக்கும் ஒரு விருது கூட கொடுத்து கௌரவிக்காதது ஒரு மிகப்பெரிய வருத்தம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே நடிகர் கோபி அவர்களுடைய நடிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் முடிய போகிற பட்சத்தில் அதை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.